திரு பாலச்சந்திரன், உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். தமிழகத்தில் பட்டியலினத்தவர் முதல்வராக வர வேண்டும், ஆளுநர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. சமூக நீதிக்காக போராடும் கட்சி திமுக, முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இந்த இரண்டு கருத்தையும் எப்படி நாம புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, ஆளுநர் சொன்னதை நான் நிச்சயமா வரவேற்கிறேன். பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் தமிழக முதல்வராக வர வேண்டும். அப்படி வந்தா படி படிப்படியாக அந்த இடஒதுக்கீடு போன்றவைகள் மூலம் சமுதாய மறுமலர்ச்சியை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இன்னும் முன்னேற்ற பாதையில் செல்கின்றன அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. முதல்வர் மட்டும் இல்லை, நான் வந்து தமிழகத்துடைய ஆளுநராக கூட ஒருத்தர் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன். நம்ம ஆளுநரே அதுக்கு ஒரு முன்மாதிரியா வந்து ஒன்றிய அரசுகிட்ட வந்து நான் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறேன், பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தங்களை கொண்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா இவர் சொல்றதை செய்யறவரு அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வரும். இது ஒரு பக்கம். சமூக நீதியை காப்பது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்ப ஐயா நித்யானந்தன் இங்க இருக்காங்க. எல்லாருக்குமே நான் பல தடவை கே கேட்ட அதே கேள்வி தான் நானும் கேட்கிறேன். சமூக நீதிங்கிறது அடிப்படையில் வந்து பிறப்பால் எல்லோரும் ஆஹ் ஒன்று, அந்த எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது அப்படிங்கிறதா சமூக நீதியுடைய அடிப்படை கொள்கை.
ம் ம்
இந்த சனாதன தர்மத்தை ஆதரிக்கிறோம்னு சொல்லி bjp வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. இப்ப இந்த இதுல வந்து கும்மேலால வந்து கூட ஒரு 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 ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்காங்க சில பேர். சனாதன தர்மத்தை ஆதரிக்கிறவங்க தான் இனிமே வேட்பாளராக போடணும், புது கான்ஸ்டியூஷன் ஒண்ணு கொண்டு வரணும், சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் வாக்காளர்களா வைக்கணும், இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால bjp வந்து சனாதன தர்மத்தை ஆதரிக்கிறதுங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது.
ம்
சனாதன தர்மம் வருணாசிர தர்மத்தை ஆதரிக்கிறதா இல்லையா?
ம்
வருணாசிர தர்மம் பிறப்பால் ஒருவர் தாழ்ந்தவர் ஒருத்தர் உயர்ந்தவர் சொல்லுது. இவர்களால் ஏற்றி போற்றி பாதுகாக்கப்படுகின்ற பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணன் சொன்னதா சொல்லியிருக்கு. யார் யார் எந்த தொழில் செய்வதற்கு வல்லமை படைத்தவர்கள் என்பது அறிந்து அவர்கள் பிறப்புக்கு முன்னரே அறிந்து அத்தகைய தொழிலை செய்பவர்களாக அவர்களை படைத்தேன், தெள்ள தெளிவா இருக்கு இப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது வந்து சனாதன தர்மத்துக்கு வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்கிற ஒரு கூற்று.
இல்ல, நீங்க இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லும் போது நான் பலமுறை விவாதிச்சிருக்கும் போது சதுர்வர்ணம் மயா சிஸ்டம் இந்த விஷயத்தை சொல்லி தான் எல்லாரும் அந்த பாகுபாடு சொல்றீங்க.
இதுக்கும்
அதுக்கு அடுத்த வரையும் எல்லாரும் மறந்துடுறாங்க. குணகர்ம விபாஷக அப்படின்னு இது ஏறக்குறைய பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அந்த குறளினுடைய சாராம்சமா முதல் வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்படி பேசுறாங்க. குணகர்ம விபாஷக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை எடுத்து பேசுனா அது வேற்றுமைக்கு இடமில்லைன்னு நமக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த வாதத்தை ஏற்கிறீங்களா திரு பாலச்சந்திரன்?
அந்த ரெண்டாவது வரியை மட்டும் சொல்லியிருந்தா அதை நான் ஏற்றுக்குவேன்.
ஆ
அப்ப முதல் வரியை சொல்லியிருக்க கூடாது. முதல் வரியும் சொல்லிட்டு ரெண்டாவது வரியும் சொல்லும்போது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, there is a self contradiction அப்படின்னு.
ம்
அந்த கருத்துக்கள் இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் அங்க இருக்கு. அப்ப எந்த கருத்துக்கு இவங்க முதலிடம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும்.
ம் ம் ம்
அடுத்து கவர்னர் சொன்னதுல இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன். இங்க இருநூறுக்கு மேல பட்டியல் சேர்ந்தவங்களை பிரிச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.
ம் ஆங்கிலேய அரசாங்கம் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் நடந்திருக்குன்னு.
என்ன பிரிச்சு வச்சிருக்காங்க? பட்டியலத்துல வந்து சரி, ஆங்கிலேயர் தான் பிரிச்சு வச்சாங்கன்னா இவங்க என்ன பண்ணாங்க? அந்த பட்டியல் சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கும் தானே வந்து இடஒதுக்கீடு விழுக்காடு கொடுத்துருக்காங்க, இத்தனை விழுக்காடுன்னு.
ம்
அதுல வந்து அதிக சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள்னு பார்க்கும்போது அருந்ததியருக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அப்ப பட்டியலத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஆங்கிலேயர்கள் பிரிச்சு வச்சாங்க, ஆங்கிலேயர் பிரிச்சு வச்சாங்கிறாங்களே, தீண்டாமையை வந்து ஆங்கிலேயர்களை கொண்டு வந்தாங்க. தீண்டாமையை கொண்டு வந்தது யாரு? எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு ஆங்கிலேயர்களை குறை சொல்லணும்? சதியை கொண்டு வந்தது யாரு? வரிசையா கேட்டுக்கிட்டே போலாம். சனாதன தர்மத்துடைய சில அடிப்படை, சனாதன தர்மத்தில் நல்ல கருத்துக்கள் இருக்கு. இவன் விருந்தாளி வந்து தேவர்களுக்கு ஒப்பானவன்னு சொல்லியிருக்கிறது அற்புதமான கருத்து. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கிறது அற்புதமான கருத்து. ஆனா அந்த கருத்துக்களோட சில முரண்பட்ட கருத்துக்களும் இருக்கு. அதுவும் சேர்ந்துதான் சனாதனம் அப்படின்னா சனாதனத்தை வந்து நம்மளால ஏற்றுக்க முடியாது. சனாதனத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் வந்து சோசியல் ஜஸ்டிஸை பத்தி பேச முடியாது. இதுதான் உண்மை. கவர்னர் வந்து சொல்லியிருக்காருங்கிறதுனால இந்த விவாதம் ஆரம்பிக்கும்னா, கவர்னர் பல விஷயங்கள் சொல்றாரு. சொல்றதுல எதை வந்து அவர் வந்து கேள்வி கேட்கும் போது பதில் சொல்லியிருக்காரு? எதுக்கு பதில் சொல்லியிருக்காரு? இப்ப இவர் வந்து வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொன்னாரு. வள்ளலார் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கோட் பண்ணும்போது அதுக்கு பதில் சொன்னாரா? இது கம்யூனிசம் மார்க்சிசம் வந்து நாடே நாசமா போச்சுன்னாரு. அதுக்கு வந்து எல்லாரும் பதில் சொல்லும்போது அதுக்கு பதில் சொன்னாரா? அதனால ஏதாவது நான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தூவி விட்டு போறதுங்கிறது வந்து கவர்னர் பதவி மாதிரி பொறுப்பான பதவியில உள்ளவர்களுக்கு அழகல்ல. சொன்னா சொன்னபடி நிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
அதனால ஆனா அவர் மேற்கோள் காட்டுவதெல்லாம் நம்ம தவறுன்னு சொல்லிட முடியுமா? நேற்றைக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. மகாத்மா காந்தி ஒரு முறை கூறும்போது பிரிட்டிஷ் அரசிடம், நீங்கள் இங்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் அழகான மரமாக இருந்தோம், நீங்கள் வந்த பிறகுதான் கிளைகளை அழித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டினுடைய இந்திய கலாச்சாரத்தை அழிக்கணும்னு கால்டுவெல் அங்க பிரிட்டிஷ் பத்திரிகைகளை எல்லாம் எழுதியிருக்கிறாரு. இப்ப நல்லா இருந்த நாட்டை பிரிட்டிஷ்காரர்கள் வந்து அழித்து விட்டார்கள் அப்படின்னு காந்தி முதற்கொண்டு கால்டுவெல் முதற்கொண்டு பல உதாரணங்களை காட்டி சொல்றாரு. அப்ப இந்த உதாரணங்களை எப்படி பாக்குறீங்க?
அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த வார்த்தையை அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டா பேசக்கூடாது. காந்தி எதை அடிப்படையா வச்சு பேசினாரு? எங்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி விட்டீர்கள்ங்கிற அடிப்படையை வச்சு பேசிருக்கலாமே. ஏன்னா பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்களை பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. இந்த நாட்டுக்கு அவங்க வந்தது வந்து இந்த பொருளாதாரத்தை சுரண்டுறதுக்கு. அதுல அவங்க முன்ன எப்பயுமே முன்னணியில் இருந்தாங்க. பொருளாதாரத்தை தொடர்ந்து சுரண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதை நம்ம ஆதரிக்கலையே. இன்னொன்னு, சமுதாய கொள்கைகள் வரும்போது தேவர் ஷாக்டு. இங்க உள்ள தீண்டாமை இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவர்களுக்கு வந்து அந்த தீண்டாமை இதெல்லாம் எடுத்து அவங்க வந்து சட்டம் இயற்றினார்கள்ங்கிறது உண்மை. பெண் கல்விக்குன்னு சொல்லிட்டு ஆங்கில அரசு வந்து பாடுபட்டது அப்படிங்கிறது உண்மை. இதெல்லாம் மறுக்க முடியுமா? அதுக்கு முன்னாடி வந்து பெண் கல்விக்கு என்ன முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது? சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க பெண் தர்ம பெண் கல்வி வந்து ஆதரிச்சாங்களா? சனாதனத்தை ஃபாலோ பண்ற ரொம்ப பெரிய பெரியவர் ஒருத்தர், தன்னுடைய சுய ஒழுக்கத்திலும் சுய நேர்மையிலும் அவரை பற்றி யாரும் எந்த சந்தேகமும் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரியவர் என்ன சொன்னாரு? பெண்கள் தான் வேலைக்கு போகக்கூடாது, ஒழுக்கம் கெட்டு போயிரும் சொன்னாரு. இதை வந்து இன்னைக்கு இவங்க ஆதரிக்கிறாங்களா? இதுதான் சோசியல் ஜஸ்டிஸா?
ஓகே, சில வார்த்தைகள் மட்டும் திரு பாலச்சந்திரன், விருந்தினர்கள் வெயிட் பண்றாங்க.
இந்த நித்யானந்தம் அவர்களுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, பார்லிமெண்ட்ல வந்து குடியரசுத் தலைவர் வந்துட்டாருன்னா பிரைம் மினிஸ்டரோட இம்பார்ட்டன்ஸ் போயிருமே, அதனாலதான் அவரை கூப்பிடலன்னு சொல்லி உண்மை சொன்னதுக்கு நான் ஆனா அரசியல்
அப்படி சொல்லலைங்க. நானு அப்படி சொல்லல ஐயா, தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி சொல்லல.
இல்ல நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. குடியரசுத் தலைவருடைய இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சு விடுமே, அப்படிதான் நான் சொன்னேன்.
இல்ல, குடியரசுத் தலைவர் இம்பார்ட்டன்ஸ் எப்படி குறையும் அவர்
ஏன்னா அங்கே நிற்பது,
அதான்
வந்தாருன்னா?
தலைமை தாங்குவது, நிற்பது முதல் பிரதமர்.
இல்ல, அவர் வந்தாருன்னா எப்படி குறையும்? அவர் தானே பிரைமரி பிளேஸ்ல உட்கார்ந்துருப்பாரு. குடியரசுத் தலைவர் வந்தா ஆட்டோமேட்டிக்கா அவர் தான் முதல் ஸ்தானத்துல உட்கார்ந்துருப்பாரு. அதுதான் அரசியலமைப்பு சட்டம்.
ம் ம்
இன்னொன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன், அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்லிமெண்ட் எப்படி டிஃபைன் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்குவான்.
ம்
Parliament consist of the president of India and members of parliament.
ம்
தமிழக சட்டமன்றத்தை துவக்கி வைத்தவர்கள் யார்?
இதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்றது.
கருணாநிதி அவர்கள் இருக்கின்ற பொழுது தமிழக சட்டமன்ற கட்டிடத்தை துவக்கி வைக்க வந்தவர் யார்?
ஏங்க நான் கேட்கறதுக்கு நீங்க இன்னொரு கேள்வி சொன்னா என்ன அர்த்தம்?
சரி, ஓகே ஓகே
முதல்ல முதல்ல நான் நான்
ஏன் ஆளுநர் அழைக்கப்படவில்லை?
ஓகே ஓகே வரேன் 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 வரேன்.
வந்து உங்ககிட்ட நான் வந்து உங்க இல்ல ஆளுநர் அழைக்கப்படவில்லை நீங்க சொல்றது ரெண்டாவது.
ஏன் ஆளுநர் அழைக்கப்படவில்லை?
நீங்க அந்த கேள்வி கேட்டா பதில் சொல்றேன்.
குடியரசுத் தலைவருடைய பிரதிநிதி தானே.
எப்ப பதில் சொல்லுவேன்னா, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டு இன்னொரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன்.
ம்
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஒண்ணு.
இல்லைங்க, அது போன்ற
ரைட்,
ரெண்டாவது
நிகழ்வு தான் இதுவும்.
ஓகே ஓகே. சரி இருங்க வரேன் நித்யானந்தம்.
இல்ல சரி
இல்லை
இதையும் நான் குறை சொல்லவில்லை, அதையும் குறை
இன்னொன்னு இருங்க,
சரி வரேன் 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 வரேன்
சொல்லவில்லை.
இருங்க இல்ல அப்ப அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா எல்லாருமே ஒண்ணுதாங்க, இவங்க ஒரு தப்பு
வரேன் இருங்க.
ஆமா, நான் இரண்டையுமே குறை சொல்லவில்லை, இரண்டிற்கும் காரணம் இருக்கிறது
பண்றாங்க, bjp ஒரு தப்பு பண்ணுது, நீங்க எதுக்கு பெருசு பண்றீங்கன்னு சொல்றீங்க.
சரி
இல்ல
என்று ஏற்கிறேன்.
வரேன் வரேன்.
அடுத்த அடுத்த இல்ல அந்த விஷயத்துக்கு அப்புறம் வருவோம். இன்னொன்னு என்ன சொன்னீங்க, இங்க வந்து ரொம்ப அதிகமா வந்து எஸ்சிக்களுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க.
ரைட். ம்
எல்லாருக்கும் தெரியும், உங்க அரசு சொல்ற இந்த டைரக்டரேட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று இருக்கு, புள்ளியியல் இயக்ககம். அவங்க சொல்ற தகவல் என்னன்னா, bjp ஆட்சிக்கு வந்த உடனே Mahatma Gandhi rural employment ப்ரோக்ராமுக்கு வந்து பணத்தை கட் பண்ணாங்க. இது அவங்க சொல்றது, யார் யாரும் சொல்ல, நானும் நீங்களும் இல்ல, உங்க மத்திய அரசுடைய ஒரு இயக்ககம் சொல்லுது. இதுதான் அதுல பயனடைகிறவங்க பெரும்பாலும் எஸ்சி, அந்த இதுல வந்து எஸ்சியும் ஓபிசியும். இதுதான் நீங்க எஸ்சி கொடுத்த மரியாதை, எஸ்சி கொடுத்த ப்ரிஃபரன்ஸ். இதுதான் உண்மை. உண்மையை ஏத்துக்கிற பக்குவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
ஓகே. திரு பாலச்சந்திரன் நிறைவு கருத்து.
பேச்சுங்க பேசுறீங்க, என்ன பேச்சு
சில கேள்விகள்
சரி
இதெல்லாம்?
எழுப்பப்படும் போது திரு
ராஜாராம் மோகன் ராய் என்ன
சரி இருங்க
கனகராஜ் வந்து
பண்ணாரு?
இருங்க இருங்க.
திரு நித்யானந்தம் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னாரு.
ம்
இப்ப திரு நித்யானந்தம் வந்து நானும் திரு கனகராஜோ எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்லாம வேற எதேதோ பேசக்கூடாது. எங்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டு மத்ததை பேசலாம்.
ம்
உதாரணமா நான் சொன்னேன், இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல இவங்க வந்த உடனே அலோகேஷனை குறைச்சாங்க.
ம் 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 ம்
இன்னும் சொல்ல போனா இப்ப கூட ரெண்டு மூணு மாசம் சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்களே, தமிழ்நாடு அரசை நோக்கி குற்றம் சாட்டுறாங்களே, அது காரணம் என்னன்னா அதுக்கு பணம் வந்து என்ன பணம் இவங்க கொடுக்கணுமோ ஒன்றிய அரசு அதை கொடுக்காம இருக்காங்க.
ம்
இதை பத்தி கேட்டதுக்கு வந்து பதில் இல்லை.
ஆயிரத்தி நூறு கோடி.
ஒண்ணு. ரெண்டாவது, என்னைக்கோ இருந்தாரு மனு, அவரை பத்தி இன்னைக்கு ஏன் பேசுறீங்கன்னு சொல்லி கேட்டாரு திரு நித்யானந்தம் அவர்கள்.
ம்
ஆனா திரு கனகராஜ் என்னைக்கோ இருந்த மனுவை பத்தி பேசல, அந்த மனுவை முழுக்க முழுக்க ஆதரிச்சு கோல்வால்கர் சொல்லியிருக்காரே, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டாரு. இவங்க கோல்வால்கர் வந்து டிஸ்ஓன் பண்றாங்களா, அவர் சொன்னதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றாங்களா, அல்லது ஆமா கோல்வால்கர் சொன்னாருன்னு ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத இவங்க தான் வந்து தெளிவுபடுத்தணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இதுல ஒரிசால தானே இது நடந்தது, மாஜி பழைய பிரசிடென்ட் வந்து அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்களே, சரி ஒரிசால நடந்தது, ஒன்றிய அரசுக்கு அது மேல பொறுப்பு இல்லையா, ஒரிசா கவர்மெண்ட்டுக்கே இவங்க நோட்டீஸ் அனுப்பல, அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முழு அதிகாரம் இருக்கு, ஏன் செய்யல அப்படிங்கிற கேள்வி வரும். அதுக்கு இவங்க பதில் சொல்றாங்களா? அல்லது திருப்பதி கோயிலை பத்தி சொன்னாரு, இதுதான் அந்த அரைகுறை உண்மைகள் முழு பொய்யை விட ஆபத்தானது. திருப்பதி என்ன தெரியுமா செய்யறாங்க, அவங்க வந்து எஸ்சி லொக்காலிட்டியில எல்லாம் கோயில் கட்டணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணாங்க.
ம்
ஒரு ஒரு சஜஷன் இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அந்த எஸ்சி லொக்காலிட்டி உள்ள கோயில்ல எல்லாம் நாங்க எஸ்சியை வந்து பூஜாரியா போடுறோம்.
ம்
ஏன் உயர் ஜாதி சேர்ந்தவங்க அந்த எஸ்சி லொக்காலிட்டி வந்து போக மாட்டாங்களா? இதுதான் உண்மை.
ம்
அங்க திருப்பதி கோயில்ல வந்து எந்த எஸ்சியும் கொண்டு வரல.
ஓகே.
இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி சொல்லட்டும்.
ம்
என்சிஆர்பியை பத்தி இப்ப ஏற்கனவே வந்து சொல்லிட்டாரு திருமதிவான், நான் புதுசா சொல்றதுக்கு இல்ல.
ம் ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அவர் எஸ்சிங்கிறதுக்காக கொலை செய்யப்பட்டாரா?
ம்
அதனால அவர் ஒரு எஸ்சி, அதனால இங்க எஸ்சி பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது சரியில்லை. இந்த நாட்டுல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு கருத்தியல் யுத்தத்துல நாற்பது வருஷத்துலயோ எழுபது வருஷத்துலயோ எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியாது.
ம் ம்
ஆனா சரி பண்ணக்கூடிய திசையை நோக்கி திமுக தலைமை போகுதா?
ம்
பெரியார் மண்ணு சொல்றமே, பெரியார் நம்புறவங்க போறாங்களா? அதுதான் முக்கியம். ஒரு நரிக்குறவ பெண் அவமானப்படுத்தப்பட்டால் பஸ் நடத்துனால் என்று கேள்விப்பட்டவுடன் அந்த நடத்துனர் வந்து பணி இடை நீக்கம் செய்யறாங்களே, அது எதை காட்டுது?
ம்
அதனால பேசுறது நியூட்ரலா பேசணும். உண்மைகளை பத்தி சொன்னா அதுக்கு பதில் சொல்லணும். அதை பதில் சொல்லாம அதை மழுப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கம் போகக்கூடாது. அவ்வளவுதான்.
நன்றி.